மக்களே, இன்றைக்கி என்ன வீட்டில் சமையல் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நூடுல்ஸ் வந்து நம்ம வீட்டில் என்ன செய்கிறோமோ அதுதான். பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து வீடியோக்காக எதுவும் செய்யலை. நம்ம வீட்டில் உள்ள இப்போ நைட்டு என்ன சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறத தான் நம்ம காமிக்க போகிறோம். நம்மளோட சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு லைக்கை கொடுத்துருங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் எக்கும் நூடுல்ஸும் போட்டு எக் நூடுல்ஸ் அடுப்பில் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா அது பாட்டு கொஞ்சம் அப்படியே சிம்மில் போட்டு அப்படியே முருகலாகட்டும் அப்படின்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தனியாக வந்து எக்கு வேக வச்சுருக்கேன். எக்கு பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், இதோட எக்கும் கொஞ்சம் கட் பண்ணி இதையோட மிளகு பொடி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இதுக்கு சைடிஷாக தொட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்து கொஞ்சமாக தோசை வந்து ஒரு கொஞ்சம் வெண்ணெய் போட்டு அப்படியே நல்லா ரோஸ்ட்டாக ஊற்றி சாப்பிட போகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபுல்லாக குழம்பு பாருங்கள். இது மாதிரி குழம்பு வந்து சூப்பராக யாருமே வச்சுருக்க மாட்டாங்க, யாருமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. எங்கள் வீட்டு குழம்பு எப்படின்னா எல்லாம் வந்து சத்துள்ள உணவு. என்ன அப்படின்னா மொச்சக்கொட்டை, தட்டைப்பயிறு, நிலக்கடலை, அப்புறம் வந்து குத்துக்கடலை, எல்லா கடலையும் போட்டு வந்து ஃபுல்லாக ஒரு குழம்பு மாதிரி வச்சாச்சு. இது வந்து அப்படியே வந்து தோசைக்கு தொட்டுக்கிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதனால இன்னைக்கு வந்து நைட்டு வந்து டிஃபன்னா இதுதாங்க இன்னைக்கு. அதனால கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கிட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அம்மாவும் நானும் சாப்பிட ஆரம்பிக்க போகிறோம். சரி ஓகே, இந்த முட்டையும் வெந்துருச்சு. அடுத்து தோசை மாவை எடுத்து அந்த சுட சுட தோசையோட இந்த சுட சுட குழம்ப ஊற்றி எக்கெல்லாம் நறுக்கி வச்சு இந்த ஒரு நூடுல்ஸையும் ஒரு கப்பில் போட்டு வச்சுட்டு இதோட கொஞ்சமாக நம்ம வந்து ஹாட் வாட்டர் கொஞ்சம் எடுத்துக்குவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் டயட்டில் இருக்கேனே, அதனால ஹாட் வாட்டர் கொஞ்சம் எடுத்துட்டு இதை எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹாட் வாட்டர் குடிச்சிருவேன். பார்த்தீங்கன்னா ஃபேட்டு கொஞ்சம் நமக்கு இதாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸில் உங்களை சமையலோடையே நான் வந்து பார்க்குறேன். அண்ட் வந்து நாளைக்கு நாளான்னைக்கு ஒரு மீன் குழம்போட அந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டத்தோட வந்து பார்க்குறேன். Okay, bye.
Noodles பாருங்கள், எக்கு நூடுல்ஸு அதனால் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கேன். எக்கும் நல்லா வெந்திருக்கு. இந்த கடலை குழம்பு தாங்க இதுக்கு வந்து தோசைக்கு வந்து ஸ்பெஷல். பார்த்திங்கன்னா அந்த கடலை எல்லா கடலையும் பாருங்கள், எல்லா கடலையும் போட்டு அப்படியே நல்லா கொல கொலன்னு இன்னும் திக்காகிற வரலும் அப்படியே சிம்மில் போட்டு வச்சுட்டு இதை அப்படியே சப்பாத்தி இதுக்கு கூட நம்ம ஸ்நாக்ஸாக தொட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி என்னென்னா தோசை மாவு இருக்குது, அதனால சரி ஓகே தோசையை ஊற்றி இந்த சென்னா இதெல்லாம் போட்டு அப்படியே சூப்பராக ஒரு அடி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சமைச்சிட்டேங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பராக நம்ம வீட்டு சமையல், அருமையான வீட்டு சமையல். ஆனால் இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் ஒரு ஆசையாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம வெளியில் செஞ்சு வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலேயே சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த உங்களோட வீடியோஸோடு உங்களை நான் பார்க்குறேன். பாய்.